Hey guys, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா four derm ointment பத்தி தான் பார்க்க போறோம். இது என்ன four derm, எதுக்காக யூஸ் பண்றது, எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே இப்போ நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
அதாவதுங்க இந்த four derm அப்படிங்கிறது ஒரு கிரீம்ங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தோல்ல ஏற்படுற இந்த ஃபங்கல்ஸா இருக்கட்டும், இல்ல பாக்டீரியலால ஏற்படுற அந்த ஒரு இச்சிங்னஸா இருக்கட்டும், சோ எல்லாத்துக்குமே ஒரு பவர்ஃபுல் காம்பினேஷன் ஆஃப் மெடிசன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சோ இந்த கிரீம்ல வந்து பாத்தீங்கன்னா நாலு முக்கியமான மருந்துகள் இருக்கு. என்னன்னா குளோட்ரிமாசோல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்லாம் இருக்குல்ல, சோ அதுக்கு வந்துட்டு அந்த இதை யூஸ் பண்ணிருக்காங்க. நியோமைசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்கு இல்லையா, சோ அந்த மாதிரியான பாக்டீரியா இன்ஃபெக்ஷன்ஸ்க்காக அது வந்துட்டு அந்த கண்டென்ட் யூஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பெக்லோமெட்டாசோன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரொம்ப அரிப்பு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இச்சிங்னஸ் அதிகமா இருக்கும்ல, அதே மாதிரி வந்து சோ ரெட்டிஷா வந்து இருக்கும்ல, சோ அது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இந்த ஒரு கண்டென்ட் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. டோல்னாஃப்டேட் அப்படிங்கிறது கூடுதலான, இப்போ ரொம்ப வந்துட்டு என்னால டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல, ஆஹ் ஒரு மாதிரி அரிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, ஃபீல் பண்ணுவோம்ல, சோ அந்த மாதிரியான இதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் இதை சரி பண்றதுக்கு இந்த இதெல்லாம் வந்துட்டு இந்த நாலு முக்கியமான நாலு மூலப்பொருட்களை வந்துட்டு ஆட் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? சோ இது என்ன பண்ணும்னா ரிங் வார்ம், இச்சிங், இப்ப அத்லெட்டிக்ஸ் அந்த ஃபுட்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் இல்லையா, சொர சொரப்பா ஒரு மாதிரி இருக்கும்ல, சோ அதெல்லாம் சரி பண்றது. அப்புறம் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து ஓன்ஸா இருந்தது அப்படின்னா அதையும் வந்துட்டு அந்த மாதிரியான தோல் பிரச்சனைகளுக்கு நல்லா வந்து வேலை செய்யுங்க, சூப்பரா வேலை செய்யும். என்னோட பர்சனல் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ எனக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இமிடேஷன் ஜுவல்லரின்னு சொல்லக்கூடிய அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கோல்டை விட எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். சோ நான் கோல்டு போட்டா எனக்கு வந்துட்டு ஒன்னும் செய்யாது. ஈவன் எனக்கு வாட்ச் கட்டினா கூட, இப்போ சம்மர் சீசன் அப்படிங்கிறதுனால வாட்ச் கட்டினா கூட எனக்கு வந்து அது பிடிக்காது. அது சில்வரா இருக்கட்டும் இல்ல கவரிங்கா இருக்கட்டும் எனக்கு வந்துட்டு ஒத்துக்காது. கோல்டை தவிர எது போட்டாலுமே எனக்கு என்னோட ஸ்கின்னுக்கு வந்து ஒத்துக்காது. சோ அதனால என்ன ஆகும் அப்படின்னா, நார்மலா நம்ம சாரிக்கு பின் குத்துவோம் இல்லையா, அது கூட எனக்கு ஒத்துக்காது. பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்துருச்சு, இச்சிங்னஸ் அதிகமாயிருச்சு. சோ என்ன பண்றேன்னு தெரியாம இருக்கும்போதுதான் நெக்ஸ்ட் டாக்டர்கிட்ட போனப்போதான் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி இந்த four derm அப்படிங்கறது வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணாங்க. அதே மாதிரி நான் மெடிக்கல் ஷாப் போகும்போது கூட இந்த four derm தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா, இப்ப நம்ம ரொம்ப இச்சிங்னஸா இருக்கும் இல்லையா, ஆனாங்க ஒரே நாள்ல நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நீங்க ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. மறுநாளே அந்த என்னது எனக்கு அவ்வளவு இச்சிங்னஸ் இருந்தது இல்லையா, அண்ட் அடுத்ததா அந்த இடத்துல வந்து மார்க்லாம் நிறைய குறு குறு குரு குருவா இருக்கும்ல, பொறி பொறியா வந்து இருக்கும்னு சொல்லுவாங்களா, குரு குருவா வந்திருக்கும். சோ அது எல்லாமே வந்துட்டு கான் ஆயிருந்துச்சு. எனக்கு அப்படி ஒரு ஷாக்கிங், வாவ் என்னடா மருந்து இது சூப்பரா இருக்கு, எப்பவுமே நம்ம வீட்டுல இருக்க வேண்டிய ஒரு மருந்து அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். குழந்தைங்க இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அவங்க கிட்ட எல்லாம் கொடுத்துறாதீங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அது எஃபெக்டிவானது ஒரு மருந்து. அண்ட் இதை எப்படி யூஸ் பண்ண சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு வந்துட்டு இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு வைங்களேன், அந்த பாதிக்கப்பட்ட இடத்த நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. டெய்லி மார்னிங் ஒரு வாட்டி, நைட் ஒரு வாட்டி, ஓகேங்களா? ஸோ ரெண்டு தடவை கொஞ்சமா நீங்க அந்த எடுத்து கிரீமை வந்து எடுத்து அப்படியே வந்து நல்லா வந்து அதுல வந்துட்டு ஃபுல்லா அப்சர்வ் ஆகுற வரைக்கும் நல்லா தடவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்க கையை வந்து நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்க முகத்துல சரி ஓகே இங்கெல்லாம் வந்துட்டு இவ்வளவு சூப்பரா பண்ணுதேப்பா, நம்ம ஃபேஸ்லயும் பரு பிம்பிள்ஸ் எல்லாமே இருக்கு, அதுவும் வந்து பாக்டீரியானாலதான் வருது, சோ அதுலயும் வந்து நம்ம போடலாம் அப்படின்னு மாதிரி தயவு செஞ்சு போட்டுறாதீங்க முகத்துல. அப்புறம் அந்த கருவளையம்லாம் சில பேர் கருப்பா இருக்கும், இது வந்து கிளியர் பண்ணி பார்க்கலாமா அப்படின்ற எண்ணத்துல நீங்க வந்து அப்ளை பண்ணுவீங்க. அந்த மாதிரி சாஃப்ட் ஸ்கின்னுக்கு நீங்க தயவு செஞ்சு போடவே கூடாது. நான் முக்கியமா சொல்லிட்டேன், யூஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? அண்ட் மத்தபடி கையில கால்ல இந்த மாதிரி வந்துட்டு வந்ததுன்னா கண்டிப்பா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அண்ட் பெஸ்ட் ரிசல்ட் ஒரு நாளையிலேயே கிடைக்கும். அண்ட் நீங்க வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாலேயோ இல்ல பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாலேயோ நீங்க வந்து அவஸ்தைப்பட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நீங்க உடனே இந்த ஃபோர் டெர்ம் வந்து கிரீம் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? அண்ட் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாக்டர் கிட்ட நீங்க ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. நான் டாக்டர்கிட்ட வந்துட்டு கேட்டுட்டு தான் வந்து நான் அதை ட்ரை பண்ணேன். ஸோ டாக்டர்கிட்ட கேட்டா நீங்க கேட்டுட்டு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ரொம்ப நாள் வந்து ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பக்க விளைவுகள் வந்து வர வாய்ப்பு இருக்கு. சைட் எஃபெக்ட்ஸ் வந்து இதை நீங்க யூஸ் பண்ணிட்டே இருக்கச்ச வர சான்சஸ் இருக்கு. ஸோ அதுக்காக என்ன பண்றீங்க அப்படின்னா ஆஹ் உங்களுக்கு இருக்கும்போது மட்டும், அதாவது அந்த இச்சிங்னஸ் இருக்கும்போது மட்டும் நீங்க இதை அப்ளை பண்ணா போதும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்க தூக்கி அப்படியே வந்து வச்சிடலாம். என்னைக்கு உங்களுக்கு இச்சிங்னஸ் வருதோ எக்ஸ்பைரி டேட் பாத்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு வரைக்கும், இந்த நெக்ஸ்ட் இயர்ல நவம்பர் இருபத்தி ஆறு வரைக்கும் நான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அண்ட் இது மேனுஃபேக்சர் பண்ணது வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர். ஸோ நான் இது வந்து நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்குமே, அதாவது November twenty six means two thousand twenty six November month வரைக்கும் நான் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அந்த கிரீம். இது வந்து பாத்தீங்கன்னா டென் கிராம் உள்ளதுதான். ஸோ டென் கிராம் எவ்வளோன்னு வந்து பாத்தீங்கன்னா அதுல one one seven point nine seven போட்டிருக்கு, இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. அதாவது ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து நூத்தி பதினேழு ரூபா தொண்ணூத்தி ஏழு பைசா, ஓகேங்களா? எம்ஆர்பி ரேட். பட் நமக்கு கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப்ல வாங்கும்போது நமக்கு கொடுத்தது வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து இதை வாங்கி வீட்டுல வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அண்ட் அந்த வெயில் காலத்துல எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த வேர்வையால அப்படியே வந்து வேர்க்குரு அந்த மாதிரிலாம் வரும். அண்ட் ரெட்டிஷா நிறைய பேருக்கு பேட்ச் பேட்சஸா வந்து இருக்கும். ஸோ அவங்களும் நீங்க வந்து அதை தாராளமா வந்து ட்ரை பண்ணலாம். அண்ட் வேர்க்குரு இருக்கிறவங்களும் இந்த தாராளமா நீங்க ட்ரை பண்ணலாம், சரிங்களா? ஸோ நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி இதுல உள்ள கண்டெய்ன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க இல்லையா, ஸோ இது எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்துட்டு பாத்தீங்கன்னா டாக்டரோட பரிந்துரை இல்லாம நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு தடவை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை ஓகே அப்படின்னா ஃபோர் டைம் வந்துட்டு நீங்க மெடிக்கல் ஷாப்ல கூட நீங்க வந்து கேட்டு நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஒரு வாட்டி டாக்டரை கன்சல்ட் பண்றது ரொம்ப பெட்டர் என்ன பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? அண்ட் இதுல டென் கிராம் அவைலபிள் இருக்கு, டுவெண்ட்டி கிராம் அவைலபிள் இருக்கு. நீங்க என்ன வேணாலும் நீங்க வந்து பார்த்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் உங்களோட அமௌண்ட் கேட்டா. இது டென் கிராம் வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், ஓகேவா? சோ இப்ப பாத்துக்கோங்க இது எவ்வளவு வேல்யூபிள். இப்ப துணுண்டு தான் இருக்கு, இந்த சின்ன டியூப் தான். சோ இது வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னா நீங்க இது எந்த அளவுக்கு வந்துட்டு எஃபெக்டிவா ஒர்க் பண்ணுது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்க, புரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். அண்ட் இதை நம்ம சொன்னா மட்டும் பத்தாதுங்க, உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா கண்டிப்பா அதை வாங்கி நீங்க ட்ரை பண்ணி பாத்துருங்க, ஓகேங்களா? நான் வந்துட்டு ஏன் சொல்றேன் எதுக்கு சொல்றேன்னு உங்களுக்கு புரியும்.
அண்ட் உங்களுக்கு அந்த இச்சிங்னஸ் சரியாயிடுச்சுன்னா அது அப்படி வந்து ஓரம் கட்டிடுங்க. ஓகேவா? இந்த மருந்தை வந்து அடுத்து நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. இச்சிங்னஸ் இருக்கு இருந்துகிட்டே இருக்கு, அது இன்னும் சரியாகல. ஏன்னா ஒன் டேலயே சரியாகிடும். எனக்கு வந்து ஒன் டே தான், ஒன் டேலயே ஃபுல் அண்ட் ஃபுல் கான். எனக்கே எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு, வந்த தடமே தெரியாம போயிருக்கு. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் பிரெஸ்கிரைப் பண்ண மாட்டேன். Because ஏன்னா இது வந்து ஒரு வாட்டி இல்ல ரெண்டு நாள்லயே நீங்க உங்களுக்கு வந்து சரியாயிடும். ஓகேங்களா? ஆனா மார்னிங் ஒரு டைம், நைட் ஒரு டைம் வந்து நீங்க தூங்கும் போது போட்டுக்கணும், அவ்வளவுதான். சோ இது உங்க வீட்டுல இருந்ததுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது சம்மர் சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்பவே வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அண்ட் ஏதாவது இந்த அலர்ஜிஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். சோ பயங்கரமா உங்களுக்கு கை கொடுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, பெல் ஐக்கான் பெல் ஐக்கான் ஒன்று இருக்கும் இல்லையா, ரெண்டு இருக்காது, ஒன்று தான் இருக்கும். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்றேனோ உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷன் ஒன்று வந்து இருக்கும். நீங்களும் டக்குன்னு ஒன்று பார்க்கலாம். சாரி, இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப டிலேவா வந்து வீடியோ போஸ்ட் பண்றேன். இனிமே வந்து கரெக்டா எப்பவுமே வந்து எயிட் ஓ கிளாக் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு நான் வீடியோ போஸ்ட் பண்ணிடுறேன். சரிங்களா? எயிட் டு நைன் குள்ள உங்களுக்கு வந்து வீடியோ வந்து வந்துடும். ஸோ நீங்க பாத்துக்கலாம். அண்ட் ஃபேஸ் பேக் சேலஞ்ச்லாம் நீங்க பண்ணலையா அப்படின்னு கேட்கலாம். நான் பண்ணிருக்கேன். பட் இது வந்து மெயினானது. ஏன்னா எனக்கு வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வந்ததுனால ஃபேஸ் பேக் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சிருக்கேன். ஏன்னா அதனால எதுவும் சைட் எஃபெக்ட்ஸ் வந்து எனக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் அந்த ஃபோர் டைம் வாங்கி யூஸ் பண்ணிட்டு ஓகே இது சரியானதுக்கு அப்புறம், ஏன்னா எனக்கு ஒரு நாள்லயே வந்துட்டு எங்க பாத்தீங்கன்னா அதாவது பின் பண்ணுவோம்ல, அந்த சாரி கட்டும் போது பின் பண்ணுவோம்ல, அந்த பின் பண்றதே எனக்கு அதுவே வந்து எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. சோ அதுக்கு எனக்கு கோல்டுலயே வாங்கி போட முடியும், பாக்கலாம், நம்மளாலையும் முடியும், பாத்துக்கலாம். ஓகே, ஆனா செட் ஆகல. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அங்க வந்துட்டு ஒரு மாதிரி ஃபங்கல்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி இச்சிங் அதிகமா இருந்துச்சு. வெயில் டைம்ல என்னால போக கூட முடியல. சோ அந்த மாதிரி இப்போ கொஞ்சம் மழை இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. பட் வெயில் அடிக்கும் போது ரொம்ப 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 ஒரு மாதிரி இச்சிங்னஸ், அந்த ஸ்வெட் ஆக ஆக ரொம்ப ஓவரா இருந்துச்சு. பட் இதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இச்சிங்கும் இல்ல, அந்த மாதிரி அந்த குறுக்குருவா இருக்கும்ல, சோ அதுவுமே வந்து காணாம போயிடுச்சு. So thanks to four derm அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் இதை நான் வந்து அளவா தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு இருக்கும்போது ஏதாவது இச்சிங்னஸ் இருக்கும்போது போடுவேன். அண்ட் ஏதாவது பேட்சஸ் இந்த மாதிரி ரெட்டிஷா இருக்கும்போது நான் போடுவேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் தூக்கி ஓரம் கட்டுவேன். Because இது அவ்வளோ அவ்வளோ பெனிஃபிட்ஸ் உள்ளது. இது எப்பவுமே என்னோட பேக்லயும் நான் வச்சுப்பேன், ஹேண்ட் பேக்லயுமே நான் எப்பவுமே வச்சுக்கிறது இது ஒண்ணு. Because ஏதாவது அரிபுற மாதிரி இருக்கா எடுத்து தடவிடலாம், அவ்வளவுதான், முடிஞ்சு, எனக்கு ஒண்ணுமே செய்யாது. அண்ட் then நான் வாட்ச் கட்டும்போது கூட இதை நான் கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேல வந்து வாட்ச் போடுறேன்னா நீங்க பாத்துக்கோங்க, <laughs> அப்போ எனக்கு இச்சிங்னஸ் வந்து தெரியாது. சோ இதாங்க விஷயம். ஓகே, நல்லா சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வேற எதுவும் விட்டுருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கேளுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? அண்ட் அதர்வைஸ் என்ன சொல்லணும்னு நினைச்சுன்னா, உங்களுக்கு எந்த வீடியோ வந்து வேணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோல போஸ்ட் பண்ணலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அகைன் உங்களை நாளைக்கு நான் வேற யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். அது வரைக்கும் பை, டேக் கேர்.